அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீதியின் பாதைகளில் வளர அவர் நம்மை வழிநடத்த நாம் புதிய காரியங்களை செய்ய வேண்டும். நாம் மாற தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு ஆட்டுக்குட்டியானவரின் சத்தியம் இருக்கிறது. மேய்ப்பன் அவர்களை நடத்தாவிட்டால் அவர்கள் எப்போதும் ஒரே மேய்ச்சலிலே தங்கி இருப்பார்கள். உண்மையில் மேய்ச்சலுக்கு வெளியேயும் மேய வேண்டும். இல்லையென்றால் அவைகள் மேய்ச்சலை அழித்துவிடும். அது மட்டுமல்ல, ஒட்டுண்ணியால் பாதிக்கப்படும். அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க தொடர்ந்து மேய வேண்டும் என்பது உண்மை. உகாபமம் ஒன்று ஆறு. நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடே சொன்னது என்னவென்றால், நீங்கள் இந்த மலையருகே தங்கியிருந்தது போதும். கவனியுங்கள், உங்களில் சிலர் துர்நாற்றம் அடிக்கும் பிரச்சனையை சுற்றியே இருக்கிறீர்கள். நீங்களும் கடந்த இருபது வருடங்களாக ஒரே மாதிரியான மோசமான அணுகுமுறையை கொண்டிருக்கலாம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் ஒரே நபரிடம் பைத்தியமாக நடந்து கொண்டிருக்கலாம். இருபது ஆண்டுகளாக உங்கள் தோள்பட்டை மீது ஒரே மரத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதுதான் நேரம், இதுதான் நேரம். ஆம், கிறிஸ்துவுக்குள் உங்கள் விசுவாசத்தினால் தேவனோடு சரியான முறையில் நேரத்தை செலவிட்டிருப்பீர்கள். ஆகவே இப்போது அது பிரகாசத்தை வெளிப்படுத்தும் நேரம். நீதிமான்களின் பாதை விடிவெள்ளியை போன்று பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். நான் ஒன்றை சொல்லட்டுமா? இயேசுவே உலகத்தின் நம்பிக்கை. ஆனால் ஜனங்கள் இதன் மூலம் அவரை அறியாவிட்டால் இயேசுவை என்றும் அறிய முடியாது. உங்களை தேவன் எங்கு பார்த்தாலும், எந்த சுற்றுப்புறத்திலும், எந்த வழியிலும், எந்த பள்ளியானாலும், எந்த சபையானாலும், ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தேவன் உங்களை பிரகாசிக்கும்படி வைத்திருக்கிறார். நீங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்பதே அவர் நோக்கம். கவனியுங்கள், நான் என்ன செய்யணும்னு தேவன் விரும்புறாருன்னு எனக்கு தெரியல, என் அழைப்பு என்னன்னு எனக்கு தெரியாது. பிரகாசம். வேலை ஸ்தலத்தில் சந்தோஷத்தோடு வேலை செய்யுங்கள். எப்போதும் நீங்கள் எப்படி இவ்வளவு சந்தோஷத்தோடு இருக்கிறீர்கள் என்று மற்றவர் கேட்கும்போது அவர்களுக்கு சொல்லுங்கள், நான் இயேசுவை தெரிந்து கொண்டேன், அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். சூழ்நிலை எப்போதும் நான் விரும்புவது போல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர் எனக்கு உதவி செய்கிறார். மாற்றம் எப்போதும் புதிய சவால்களுக்கு தேவை.
தேவன் நம்மை பாதுகாக்க விரும்புகிறார். அவர் உட்கார சொன்னால் உட்கார்ந்து, போகச் சொன்னால் போக வேண்டும் என்று அவர் சொல்வதை நாம் கேட்க விரும்புகிறார். சில நேரங்களில் நாம் தங்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் தங்கி, போ என்று சொன்னால் போக மனதாக இருக்க வேண்டும். ஆனால் ஒருவேளை நமக்கு கீழ்ப்படிய நேரம் இருக்காது. எண்ணாகமம் அதிகாரம் ஒன்பது, இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் பயணம் செய்த போது மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருந்தார்கள். இது பெரிய உதாரணம். இரவில் அக்னி தோற்றமும் பகலில் மேகத்திலும் வழிநடத்தப்பட்டார்கள். நீங்கள் எண்ணாகமம் ஒன்பது பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு வரை வாசித்தால் அவைகள் உண்மையில் அருமையான வசனங்கள். ஏனென்றால் அடிப்படையில் சில நேரங்களில் மேகம் ஒரு நாள் தங்கி பின்னர் அது உயர எழும்பி சென்றது என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் அது இரவு முழுவதும் தங்கியிருந்தது, சில சமயம் பல நாட்கள் தங்கியிருந்தது. அதனால் தேவன் எப்போது நகர்த்தப் போகிறார் என்று மேகங்கள் அறியாது. ஆனால் தேவன் நடத்தினபடி அவைகள் நகர்ந்தன. இப்போது தேவன் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? தேவன் அநேக காலத்திற்கு முன்பு செய்து முடித்த ஒன்றை நீங்கள் அறியாமல் அதற்காக இன்னும் பரிதவித்துக் கொண்டிருக்கும் மோசமான நிலையை விட வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒரு சந்ததிக்கு மாற்றம் வரும்போது அதே இடத்திலேயே தங்குவதற்கு விருப்பம் இருக்குமா? நீங்கள் வெளியே வர முடியாமல் சில சடங்கு ஆச்சாரங்களை சிக்கிக் கொண்டது போல் உணர்கிறீர்களா? உங்களுக்கு புதிதாக ஏதாவது தேவைப்படுகிறதா? அல்லது நீங்கள் மிகவும் சோம்பேறியாக இருக்கிறீர்களா? அல்லது நகரம் மிகவும் பயமாக இருக்கிறதா? நீங்கள் இருக்கும் இடம் அதிகபட்ச ஆதாயத்தை கொடுக்காத போது நீங்கள் நகர வேண்டும். உங்களுக்கு மாற்றம் வேண்டும். இது உங்களுக்கு தெரியுமா? என் தொலைக்காட்சி திட்டம், என் போதனை, என் புத்தகங்கள் மற்றும் குறுந்தகடுகள் இவைகள் எப்போதும் உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். ஏன் தெரியுமா? எப்போதாவது நான் இனி உங்களுக்கு உதவுவதில்லை என்ற நிலைக்கு நீங்கள் வந்தால் என்னிடமிருந்த அனைத்தையும் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்ற அர்த்தம். அதன் பிறகு மற்றவர்கள் சொல்வதை கேட்கப் போவீர்கள். ஏனென்றால் அதில் மிக முக்கியமானது நீங்கள் வளர வேண்டும். நீங்கள் பிரகாசமாக ஒளிர்விட்டு வளர வேண்டும். அநேக ஜனங்கள் பல்வேறு விஷயங்களை பல்வேறு ஜனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அநேகரால் நான் பிரசங்கிக்கும் வழியில் நிற்க முடியாது. அவர்களுக்கு நாங்கள் எப்போதும் போய்கொண்டிருக்கும் ஒரே வழியிலேயே நடக்க வேண்டும். பின் சிலர் என்னைப் போல நேருக்கு நேர் முகமுகமாக பேசுபவராக இருப்பார்கள். ஆனால் அநேகரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நான் ஐந்து நிமிடங்களில் அவர்களை நேசித்து விடுவேன். அவர்களை என் நாயைப் போல தூக்கி எறிய தயாராக இருப்பார்கள். <laughs> எந்த இடமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்லறை போன்று பல ஆண்டுகள் ஒரே வேலைக்கு போய்கொண்டிருக்கிறீர்களா? <laughs> இனிமேலும் ஆவிக்குரிய விதத்தில் வளர முடியாத ஒரு தேவாலயத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? ம் வாவ், நீங்கள் உண்மையில் அமைதியானவர்கள்தான். இப்போது அர்ப்பணிப்போடு நீங்கள் வளர முடியும் வரை நான் இருக்கிறேன். நீங்கள் இங்கு தங்கி உண்மையுள்ளவராயிருங்கள். நீங்கள் நூறு ஆண்டுகள் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் உங்களை ஒன்று கேட்க வேண்டும். நான் மாறி வருகிறேனா? நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேனா? நான் சேவை செய்கிறேனா?
அல்லது நான் ஆராய்ச்சி செய்ய ஒரு இடத்தை பிடித்தது போன்று இருக்கை சூடாகும் வரை ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட பிரத்யேக இடத்தில் உட்கார்ந்து வீட்டுக்கு போவதும் மீண்டும் திரும்பி வருவதுமாக இருக்கிறேனா? கடந்த இருபது ஆண்டுகளில் மாற்றம் எதுவும் இல்லையா? இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஊமையான பிரச்சனைகள் எனக்கும் இருந்தன. ஆகவே உங்களுக்கோ அல்லது அந்த இடத்துடனோ ஏதோ தவறு இருக்கிறது. <laughs> நீங்கள் அதற்கு என்ன செய்து வருகிறீர்கள்? உங்கள் நண்பர்கள் உங்களை கூர்மையாகவும் சிறப்பாகவும் மாற்றி விடுவார்களா? உங்களுக்கு அவர்கள் நல்ல செல்வாக்கு உள்ளவர்களா? அல்லது நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்தது போல் புதிய மேய்ச்சல் கிடைக்குமா? <laughs> ஏன் என்று உங்களுக்கு சொல்கிறேன். சில நேரங்களில் உங்களை சிக்க வைக்கும் நபர்கள் உங்களை உருவாக்கலாம் அல்லது உங்களை உடைக்கலாம். வா, சிலர் தங்கள் வாழ்க்கையில் தெய்வீக அபிஷேகம் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இல்லை, முணுமுணுக்கிறவர்களை விட்டு, வம்பளப்பவர்களை விட்டு, எல்லோரிடமும் பிழையை கண்டறிபவர்களை விட்டு, குறை பேசுபவர்களை விட்டு நீங்கள் அகல வேண்டும் என்று விரும்புகிறேன். எல்லா இடங்களிலும் சரியானதையே நன்மையானதையே கேட்க நான் விரும்புகிறேன். எனவே உங்களிடம் கேட்பது, சந்தோஷமாக சொல்லுங்கள். நீதிமானுடைய பாதையை நான் வாஞ்சிக்கிறேன். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரியங்களை செய்ய நான் விரும்புகிறேன். எனவே இங்கேதான் நான் சரியாக செய்ய முடியும். ஆனால் நான் தவறான இடத்தில் அதை செய்கிறேன் என்றால் அது எனக்கு தவறான காரியம். நான் ஒரு தேவாலயத்தில் இருந்தேன். ஐந்து ஆண்டுகளாக ஒரு தேவாலயத்தில் வேலை செய்தேன். அங்கு என்னுடைய பொது ஊழியம் தொடங்கியது. அந்த ஐந்து ஆண்டுகள் அற்புதமாக இருந்தன. ஆனால் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்வதற்கு எனக்கு கஷ்டமாக இருந்தது. நான் அதிகாரத்திற்கு கீழ் எப்படி வளர வேண்டும் என்பது பற்றி நிறைய கற்றுக்கொண்டேன். நிறைய விஷயங்களுக்கு நான் போக மாட்டேன். ஆனால் தேவன் என்னோடு ஏற்கனவே செய்ய வேண்டியதை செய்து முடித்து விட்டதாக பேச ஆரம்பித்தார். மேலும் உங்களுக்கு தெரியும், தேவன் முடித்ததை நான் இன்னும் உணராமல் இருப்பது அது மிக வேதனைக்குரியது. அதனால் நான் நான் போவதில்லை. தேவன் என்னை வெளியேற வைத்து சொந்த ஊழியம் தொடங்க வேண்டும் என்று உணர்த்தினார். சில கலகத்தனமான பெண்கள் என் சொந்த விஷயத்தில் நுழைய முயற்சிக்க நான் விரும்பவில்லை. தேவன் ஒரு பரந்த மனதோடு இருக்கிறார் என்று நான் உண்மையில் உணர்ந்தேன். ஒரு பரந்த மனதுடன் நான் எப்போதும் இருப்பேன். ஏனென்றால் நான் மற்றொருவருக்காகவும் பணிபுரிந்திருக்கிறேன். அவர்கள் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு நான் உதவ வேண்டியிருந்தது. அதற்கு நிறைய உறுதிப்பாடு தேவைப்பட்டது. ஆகவே என்னால் நகர முடியவில்லை. யாருடைய உணர்ச்சிகளையும் நான் காயப்படுத்த விரும்பவில்லை. ஜனங்கள் என்னை கலகக்காரியாக யோசிக்க நான் விரும்பவில்லை. அவர்கள் என்னை முழுமையாக கருத்தில் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. தோல்வியுற விரும்பவில்லை. என்னை முட்டாளாக்கவும் விரும்பவில்லை. இந்த வகையான எல்லா காரணங்களும் இருந்தது. நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மற்றும் ஒவ்வொரு செவ்வாய் இரவும் இரண்டு ஆராதனையிலும் பங்கு பெற வேண்டும். முன்வரிசையில் இரண்டாவது இருக்கையில் உட்கார்ந்திருப்பேன். ஏனென்றால் நான் தலைமை குழுவில் இருந்தேன். தேவன் என்னை நடத்தினார். நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று எனக்குள் உரத்த சத்தத்தை நான் கேட்டேன். என்னால் அதை கேட்க முடிந்தது. நீ இங்கே என்ன செய்கிறாய்? நான் தேவாலயத்திற்கு மட்டும் போனால் போதும் என்று நினைத்தவள்.
பின்னர் என் இதயத்தில் உணர்ந்த அடுத்த விஷயம், நான் இனி இங்கே இருக்க தேவையில்லை, இப்போது வேறு எங்காவது போக வேண்டும், அதுதான் நல்லதென்று உணர்ந்தேன். கவனியுங்கள், நான் என் நலனை விரும்பினேன், அங்கு இருப்பது பற்றி அல்ல. தேவன் என்னை மிகவும் பயன்படுத்த வேண்டிய இடத்தில் நான் இருக்க வேண்டும். நான் சொன்னது போல் மனுஷனை பிரியப்படுத்த நீங்கள் ஊழியம் செய்து வளர்கிறீர்கள் என்றால் பிறகு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து உங்களை சரியான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் யாரையும் சபைகளை விட்டு போகவும் வேலையை விட்டு விடவும் தங்கள் நண்பர்களை விட்டு விலகவும் ஊக்கப்படுத்தவில்லை. ஆனால் உங்கள் கனிகளை கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதனை ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க இவைகளெல்லாம் உதவுகிறதா? நீங்கள் வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால், அதாவது வெறுக்கத்தக்க வழியில் ஒரு மோசமான எதையும் நீங்கள் செய்ய வேண்டாம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் இருந்த தேவாலய போதகரோடும் நண்பர்களோடும் இன்னும் சிறப்பான உறவை நான் வைத்திருக்கின்றேன். சரியான விஷயங்களை செய்ய சில வழிகளும் தவறான விஷயங்களை பின்பற்ற சில வழிகளும் உண்டு. அது ஏன் என்று தெரியுமா? அனைத்தும் தவறான காரணங்களுக்காக இருந்திருந்தால் நான் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நினைக்க தேவையில்லை. உலகெங்கிலும் உள்ள ஜனங்களை நான் சென்று அடைந்திருக்க மாட்டேன். அதனால் நான் சொல்கிறேன், தேவன் உங்களுக்கு பரிசுத்தத்திற்கு அழைப்பு கொடுக்கிறார் என்றால் நீங்கள் பரிசுத்தாவியின் தலைமையை தான் பின்பற்ற வேண்டும். சில சமயங்களில் எல்லோரும் இதை விரும்புவதில்லை. நீங்கள் விரும்பாவிட்டால் மிகவும் வருத்தப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் முடிவுக்கு நீங்கள் வந்துவிட்டால் நீங்கள் சொல்வீர்கள், நான் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா என்று. எனவே எப்படியும் இப்போது நான் யாரையும் சிக்கலில் மாட்ட வைக்க விரும்பவில்லை. உங்களுக்கு பிடித்த காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கும் போது பலரின் புரிந்துணர்வு எப்படி இருக்கிறது. எனவே எல்லோரையும் போல் தேவனுடன் என் பயணம் மிகவும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. வாழ்க்கையில் விடாமுயற்சியின் போக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நான் கண்டு கொண்டேன். விடாமுயற்சியுடன் இருங்கள். <laughs> நான் படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் முழு நேர வேலையை செய்து கொண்டே நான் ஊழியத்திற்கு தயாராகி கொண்டிருந்தேன். அப்போது வீட்டில் வேத பாட வகுப்புகள் நடத்தினேன். நான் அந்த வேலைக்கு போகும்போது தேவன் எங்களை உண்மையாகவே ஆசீர்வதிப்பார் என்று நினைத்தேன். ஆனால் எங்கள் பொருளாதாரத்தில் அற்புதங்களை கண்டோம். ஆனால் ஆறு ஆண்டுகள் என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் உள்ளாடை முதற்கொண்டு தேவனை நம்பினோம். எல்லாவற்றையும் வாங்க போதுமான பணத்தை தேவன் தந்தார். அதனால் நான் நன்றாக இருந்தேன். நான் முன்னோக்கி செல்லும் எல்லாவற்றிலும் உண்மையில் பின்னோக்கி செல்வது போல எனக்கு தோன்றியது. நான் ஒன்றை சொல்கிறேன், சில நேரங்களில் நம்முடைய அர்ப்பணிப்பு சோதிக்கப்படும். நாம் சிறு வயதிலேயே வளர்ச்சி பெற்றிருக்கலாம். நாம் பருவ வயதிற்குள் வயது வந்தவர்களாக ஆகிவிடுகிறோம். நண்பர்களை விட்டு கல்லூரிக்கு செல்கிறோம். அந்த கல்லூரி நண்பர்களை விட்டு வீட்டிற்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், பின் திருமணம் செய்து கொள்கிறோம், பெற்றோரை விட்டு விடுகிறோம், பிள்ளைகள் பிறக்கிறார்கள். பின்னால் நம் சுதந்திரம் பறிப்போகிறது.
உங்களில் எத்தனை பேர் நான் அங்கு சொன்னதை விட்டு விடாமல் இருக்கிறீர்கள்? ஆமென். நாம் இன்னும் பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளை கொண்டு புத்தம் புதிய வாழ்க்கையை நடத்த வேண்டும். மற்றும் தனிப்பட்ட முறையில் நான் இப்போது என் வாழ்க்கையில் ஒரு இடத்தில் இருக்கிறேன். நான் அங்கு சில சுருக்கங்களோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நான் பிடிவாதமாக இருக்க விரும்ப மாட்டேன். எத்தனை பேர் இப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் இனிமேல் எதையும் செய்ய விரும்பாத போது நிச்சயமாக முழங்காலில் நிற்க வேண்டும். கண்ணாடி முன்பு ஒரு நாள் முன் பார்த்தபோது அந்த சுருக்கம் இல்லை. விஷயம் என்னவென்றால், நான் சில காரியங்களை சரியான வழியில் செய்ய வேண்டும் அல்லது என் வழியில் செய்ய வேண்டும் அல்லவா? நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை செய்ய வேண்டும், அல்லது தேவன் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நான் செய்ய வேண்டும், இல்லையா? எப்போதும் தேவன் விரும்புவதை செய்ய விரும்பினால் எப்போதும் நாம் சமாதானத்தோடு இருப்போம். சரியானதை செய்வது ஒரு அற்புதமான விஷயம். இன்று நாம் ஒப்புக் கொடுப்பதனால் அது நடக்கும். தேவனே, இப்போது முதல் உமது உதவியோடு என் இதயத்தில் சரியாக உம்மை ஏற்றுக்கொண்டு உண்மையில் உம்மை நம்புகிறேன். அதை குறித்து நான் விவாதிக்க மாட்டேன். சாக்குப்போக்கு சொல்வதில்லை. நான் மிக எளிமையாக செய்ய வேண்டியதை சரியாக செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன். எத்தனை பேர் உங்களில் ஷாப்பிங் செய்யும் போது கடைக்காரர் உங்களுக்கு அதிகமான பணத்தை தெரியாமல் கொடுக்கும்போது அதை திருப்பி கொடுத்து சரியான காரியத்தை செய்திருக்கிறீர்கள்? உங்களில் அநேகர் மளிகை கடைகளில் பொருட்களை வாங்கி வரும்போது மளிகை சாமான்களை கொண்டு வந்து உங்கள் வண்டியை அப்படியே வாகனம் நிறுத்துமிடத்தில் சாய்த்து விட்டு வெளியேறி விடுகிறீர்கள். நீங்க அவ்வளவு புத்திசாலி இல்லையா? உங்களுடைய முதலாளி உங்களை பார்க்காத போது வேலையில் அமர்ந்து எத்தனை பேர் இணையதளத்தில் விளையாடி இருக்கிறீர்கள்? அது சரிதானா? ஓ, உங்களுடைய பாதி மட்டும்தான் தெரியும். நான் இன்று என் செய்தியை மறுபடியும் திருத்த வேண்டும். இதை நேர்மை என்று அழைக்கிறேன். துரதிருஷ்டவசமாக நாம் சரியானதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னும் நிறைய ஜனங்களுக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் இது சரி. தேவனுக்கே கனமும் மகிமையும் உண்டாகட்டும். நாம் சரியானதை செய்து முடிவுகளை தேவனிடம் விட்டுவிட வேண்டும். நீங்கள் எப்போதும் உடனடியாக எந்த முடிவுகளையும் பெற்றுவிட முடியாது. நேர்மையாக நீங்கள் நீதியின்படி நடக்கிறீர்கள் என்று பிசாசு பார்த்தால் அவன் உங்களை துன்புறுத்துவதற்கு ஒரு வழியை கண்டுபிடிப்பான். நீங்கள் உறுதியாக இருந்தால் கடைசியாக வெகுமதியை பெற்றுக்கொள்வீர்கள். முற்றிலும் இதை குறித்து யோசிக்க உங்களுக்கு எப்படி தெரியாமல் போனது என்று மிகவும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கேளுங்கள். நான் கடந்து வந்த கஷ்டமான காரியங்களை திரும்பி பார்க்கிறேன். நான் இழந்த நண்பர்கள், என்னை சபையை விட்டு போக சொன்னவர்கள், என்னை வேடிக்கை பார்த்தவர்கள் மற்றும் அவைகள் எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஒன்று தெரியுமா? தேவன் உண்மை உள்ளவர். அது ஏன் என்று சொல்கிறேன். ஜனங்களுக்கு உதவி செய்வதற்காக நான் இன்னும் இங்கேதான் இருக்கின்றேன். எனக்கு இப்போது மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. அதாவது நான் எழுபத்தோரு வயதாக இருக்கிறேன். உலகம் முழுவதும் சுற்றி வருகிறேன்.
நான் எவ்வளவு வயதானவள் என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் உங்கள் வெளிப்புற மனிதன் எவ்வளவு வயதானாலும் உங்கள் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். நீங்கள் தேவனுக்கு மிக சிறந்ததை செய்ய மிக வயதானவர்களாக இருக்க வேண்டியது அல்ல. உங்களுக்கு வயதாகி விட்டதால் எங்காவது ஒரு ஆடும் நாற்காலியில் உட்கார்ந்து எதையும் மோசமாக எண்ண வேண்டாம். நான் உழைத்ததற்கு மேலாக ஓய்வு தேவை. ஆனால் நான் ஞானத்தை பிரயோஜனப்படுத்துகிறேன். ஆனால் உங்கள் முழு இருதயத்தோடு தேவனை ஆராதித்து சரியானதை நீங்கள் செய்ய உதவிகரமாக இருக்க முயற்சிக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் சரியான முறையில் செய்ய முயற்சி செய்வதனால் உங்கள் வாழ்க்கையில் பல வழிகளில் பலன்களை எதிர்பார்க்கலாம். அதை எப்போதுமே எதிர்பார்த்திருப்பது எவ்வளவு மோசமானது என்று தெரியுமா? இது ஒரு நச்சரிக்கும் உணர்வு. நீங்கள் செய்ய வேண்டியதை விட்டு விடுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறதை சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று யோசிக்க மறந்து விட்டீர்கள். அது உங்கள் வாழ்க்கையை உங்களிடமிருந்தே பிடுங்குகிறது. நீங்கள் சரியானதை செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் அது ஆச்சரியம். உங்களுக்கு தெரியும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சரியான காரியத்தை செய்தவர்களில் ஒரு நல்ல உதாரணம். புளிப்பு மாறியது போல இருந்தது. அவர்கள் ராஜாவை மதிக்கவில்லை. அவர்கள் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் அவர்கள் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தார்கள். இதுதான் அவர்கள் செய்த தவறு. இது அவர்கள் எடுத்த சரியான தேர்வு. ஆகவே எரிகிற அக்னிச்சூளையிலே அவர்கள் போடப்பட்டார்கள். ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்தான் ராஜா. என்ன நடந்திருக்கும் என்று கொஞ்சம் யோசியுங்கள். நீங்கள் தானியேல் புத்தகத்தை வாசித்து பார்த்தால் தெரியும். அதை நன்கு வாசித்திருந்தால் இது போன்ற அற்புதமான விஷயம் புரிந்திருக்கும். ராஜா எரிகிற அக்னி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, மூன்று புருஷரை அல்லவோ அக்னியில் போட்டோம், இதோ நாலு பேர் அக்னியின் நடுவே உலாவுவதை காண்கிறேன் என்றான். <laughs> நான் இந்த பகுதியை நேசிக்கிறேன். அவர்கள் கட்டப்பட்டார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். ஒரு நாள் அந்த உலை போன்ற மிக பெரிய கட்டுகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து உடைக்கப்படும். ஆகவே நான் உண்மையில் தேவனை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்ட போது என் நண்பர்கள் அனைவரையும் இழந்தேன். அந்த நேரத்தில் யாரும் என்னோடு எந்த தொடர்பையும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் வெளியே வந்தபோது அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. அவர் நீதியின் பாதைகளில் என்னை வழி நடத்துகிறார். நான் மரண நிழலின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். நான் சரியானதை செய்கிறேன் என்பதால் எனக்கு கஷ்டங்கள் வராது என்று அர்த்தமல்ல. அதற்காக நான் சிணுங்க வேண்டியதும் இல்லை. இது பற்றி எனக்கு குழப்பமும் தேவையில்லை. அது எனக்கு நல்லதல்ல. அதனால் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை எனக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதும் இல்லை. இது ஏன் எனக்கு நடக்க வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. ஏன் எனக்கு, ஏன் எனக்கு, ஏன் எனக்கு மட்டும் ஏன் கூடாது? ஒன்று தெரியுமா? பல்வேறு வகையான இப்படிப்பட்ட காரியங்களோட அநேக ஜனங்கள் கடந்து போகிறார்கள். நான் தேவனை நம்புவேன். நான் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் மலைப்பாங்கான இடத்தில் இருந்தாலும் நான் தேவனை நம்புவேன். என்னை உலைக்களத்தில் தூக்கி போட்டாலும் எனக்கு தேவன் எல்லாவற்றிலும் நல்லவராகவே இருக்கிறார்.
போத்திபாரின் மனைவி யோசேப்பை கவர்ந்திழுக்க முயன்றபோது யோசேப்பு சரியான முடிவை எடுத்தார். அவர் தனது தார்மீக தரத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. சிறுவன் இன்றைக்கு இதை இன்னும் அதிகமாக விரும்புகிறேன். நான் அங்கே போக விரும்பவில்லை. வாவ்! அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் இருந்தான். ஏன்? அவன் அது சரியில்லை என்று அறிந்தான். அவன் அவர்கள் உரையாடலின் முடிவில் தேவனை மதித்தான். அவன் என்னோட சயனிக்கும்படிக்கு என்னிடத்தில் வந்தான் என்று அவள் அவனை குறித்து பொய் சொன்னாள். போத்திபார் அவளை நம்பினான். ஆகவே அவன் செய்யாத குற்றத்துக்கு யோசேப்பு பதிமூன்று ஆண்டுகள் சிறைக்கு சென்றான். அவன் சரியானவனாக நடந்து கொண்டதனால் பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. ஆனால் சிறையில் அத்தனை ஆண்டுகள் கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அதன் பிறகு எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினார். சிங்கத்தின் குகையில் தானியேல். பல பெரிய கதைகள். தானியேல் ஒரு நேர்மையான மனிதனாக இருந்தான். அவன் ராஜாவுக்கு பிரியமாய் இருந்த காரணத்தால் தலைவர்கள் மற்றும் உயர் பதவிகளில் இருந்தவர்கள் அவனை பகைத்து வெறுத்தார்கள். ஒன்று தெரியுமா, நீங்கள் நேர்மையானவர் என்றால் துன்மார்க்க ராஜாவானாலும் கூட அவருக்கு உங்களை பிடிக்கும். எனவே அவனை ஒரு வழி செய்ய திட்டமிட்டிருந்த காரணத்தால் ராஜாவிடம் சிக்க வைக்க நினைத்தார்கள். தெய்வீக அர்ப்பணிப்புடன் சம்பந்தப்பட்ட சட்டத்தை சரியாக பின்பற்றுவதால் அவர் தண்டிக்க மாட்டார் என்று அறிந்திருந்தார். இதனால் அவர் தேவனை கனப்படுத்தினார். எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான ஆணை செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார்கள். தானியேலோ தன் மேலறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடி தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான். தான் பிடிபட்டு விடக்கூடாது என்று அமைதியாக ஜெபம் பண்ணினார். உண்மையில் அவர் சிங்கத்தின் குகையில் போடப்பட்ட போது ராஜாவுக்கு அவனை விட அதிக கவலை இருந்தது. ராஜா இரவு முழுவதும் விழித்திருந்தார். உங்களுக்கே தெரியும், நீங்கள் தவறான காரியத்தை செய்யும் போது உங்களால் தூங்க முடியாது. தானியேல் சிங்கத்தின் குகையில் இரவு புறாவும் தூங்கினார் என எந்த வேத ஆதாரமும் இல்லை. ஆனால் அவரை சுற்றி அனைத்து சிங்கங்களும் சூழ்ந்திருக்க கீழே படுத்து குரட்டை விட்டு தூங்குவது போன்ற படங்களை நான் பார்த்திருக்கிறேன். மறுநாள் காலையில் கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்த சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனபோது அவர் உயிரோடு இருப்பதை கண்டார். ஜீவனுள்ள தேவன், அவன் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன், சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். ஆகவே நீங்கள் சரியானதை செய்து தண்டனை அனுபவித்தாலும் சரியான நேரத்தில் தேவன் வந்து சிங்கத்தின் வாயை அடைப்பார். அவர் வந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறீர்கள் என்று தெரியாது, எவ்வகையான முடிவுகளை எதிர்கொள்கிறீர்கள் என்றும் தெரியாது. நீங்கள் என்ன தார்மீக முடிவுகளை எதிர்நோக்குகிறீர்கள், சமரசம் செய்ய நீங்கள் என்னென்ன முடிவை எடுக்கிறீர்கள், எந்த வேலை செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட நண்பர்களை வைத்திருக்கிறீர்கள். ஏனென்றால் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கும்போது அவர் நம்மை கண்டு கொண்டார். தேவன் உங்களோடு இருப்பதால் நீங்கள் பொல்லாப்புக்கு பயப்பட தேவையில்லை. சரியான முடிவை பெறுவதற்கு கொஞ்ச காலமாகலாம், ஆனாலும் தேவனை விட்டு நீங்கள் விலகக்கூடாது. தேவனே நேராக வந்து சரியான தருணத்தில் உங்களை விடுவிப்பார். நம் அனைவருக்குமே நம்முடைய வாழ்வில் உள்ள எல்லா விஷயங்களும் உண்மையில் தேவை. தேவனிடம் ஜெபித்து விஷயங்களை பெறுவது பெரிய விஷயம் என்று நினைக்கிறேன். உங்கள் விருப்பம் எப்போதும் எனக்கு சிறந்ததாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் என் தேவையை விட உங்கள் தேவைக்காகத்தான் நான் பிரயாசப்படுகிறேன். நாம் அந்த கட்டத்திற்கு வரும்போது தேவனிடமிருந்து இல்லை என்று கேட்டாலும் எல்லாம் நன்மைக்குதான் என்று நினைக்க வேண்டும். அவர் நம் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பராக இருக்கிறார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.